ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம அபி வந்து ஏதோ வந்து மனசுக்குள்ளே வச்சுக்கின்னு அப்படியே ஒரு மாதிரி அந்த குழப்பத்துலேருந்து வெளியே வராதையே இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் நம்மளோட அபியோட மனசில் வந்து நம்ம ராகவ் வந்து இடம் பிடிச்சிட்டு இருக்கிறார். அபி எப்பவுமே வந்து எதாக இருந்தாலும் கேஷுவலாக ஜாலியாக பேசிட்டு போகிற ஆளுக்கு வந்து ஒரு மனவலி வந்திருக்கு. ஏன்னு கேட்டால் அது காதலோட லேப்டாப் வதி வந்திருக்கு. அந்த இடத்துல வந்து ஆகாஷ் வந்து சொல்லுவார், நம்ம ஷாப்புக்கு வந்து மாடலிங் வந்திருக்கிறாங்க ரா ராகவ் போது சரி சரி நம்ம ஏன் ராகவ் போன வாட்டி அபியே தான் மாடலிங் பண்ணாங்க, இந்த வாட்டியே நம்ம அபியே பண்ண வச்சிடலாமே. நம்ம அந்த இடத்துல நம்ம ஆகாஷ் கிட்ட வந்து ராகவ் வந்து சொல்லுவான், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அந்த மாடலிங் பண்ணுறவங்க அது அதுக்குன்னு பண்ணால் தான் அது அழகாகவே இருக்கும். ஏன் நான் பண்ண கொடுத்தா போன வருஷம் நல்லாச்சு, ஃபேமஸ் ஆகிடுச்சு. நம்ம அபி பேசினே இருக்கிற டைமில் ராகவுக்கு வந்து அபி பண்ணக்கூடாதுன்னு ஒரு கான்செப்ட் வந்து மனசுக்குள்ளேயே இருக்குது. அப்புறம் வந்து ராகவ் வந்து ரூம்குள்ளே வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணினே இருக்கும்போது நம்ம அபி வந்து சொல்ல, நீ வந்து அவள் கூட சேர்ந்து நீ ஏதாவது நீ ஆக்டிங் பண்ண எனக்கு கெட்ட கோவம் வரும், என்ன எல்லாமே நான் உன் இஷ்டமாக தான் நடக்கணுமா போது, ஏங்க மனசுக்கு பிடிச்ச பொண்ணு வந்து மனசை விட்டு உங்ககிட்ட பேசுகிறான்னா அப்போ நீங்கள் யார் கூடயும் பேசக்கூடாது பழகக்கூடாதுன்னு அவளுக்கு வந்து செல்ஃபிஸ் இருக்கும்ல. இதை தெரியாத இந்த ராகவ் வந்து ரொம்ப கோவமாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுன்னு இருக்கிறாங்க. நம்ம ரவுடி பேபி அபி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னே தெரியலங்க. ராகவை வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. டெரரான பேபி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.